வணக்கம்ண்ணா.
வணக்கம், என்னோட பேர் கார்த்திகேயன்.
உங்கள் பேருண்ணா?
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்கரமலம் கிராமத்தில் இருந்து வர்றேன்.
இப்போ இது எல்லாமே பனங்கிழங்குல இருந்து வந்ததா?
ஆமாம்,
என்னென்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
பனங்கிழங்குலேருந்து பனங்கிழங்கு பர்பி கொண்டு வந்திருக்கோம், பனம்பழ அல்வா கொண்டு வந்திருக்கோம். அடுத்ததாக பனங்கிழங்கு மாவு கொண்டு வந்திருக்கோம். அது எடுத்து நம்ம தான் வைக்கணும். இது பனங்கிழங்கு பர்பி, பனங்கிழங்கு வெல்லம் பொட்டுக்கடலை சிறுதானியங்கள் சேர்த்து பண்ணுறது.
பொட்டுக்கல் இதெல்லாம் சேர்க்குறீங்களா?
ஆமாம்மா,
இப்போ இது எத்தனை நாளைக்கு நான் கெடாமல் இருக்குமா?
இது 25 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
25 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
25 நாள். ஆமாம்,
இது ஏதோ பத்திரப்படுத்துகிற மாதிரி ஏதாவது வைக்கணுமா, இல்லை சாதாரணமாக வைக்கலாமா?
சாதாரணமாக அதிலே வச்சுக்கலாம், சாதாரணமாக வச்சுக்கலாம்.
இல்லை ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி எதுவும் வைக்கணுமா? சாதாரணமாக வச்சுக்கலாம். இதுனா
இது வந்து பனம்பழ அல்வா.
ம்
பனம்பழத்தை சுட்டுட்டு சாறு எடுத்து அதில் வெள்ளைப்பாகு பனங்கிழங்கு மாவு சேர்த்து பண்ணுற அல்வா அது.
ம் ம்
ஆமாம்,
வேறு பனங்கிழங்குல இதை தவிர வேறு எதுவும் செய்கிறீங்களா நீங்கள்?
பனங்கிழங்குல நம்ம 90 வகையான உணவுப் பொருள் வரைக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ஏன்னா இப்போ ஒடியல் மாவு அப்படி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பண்ணுறீங்களா?
ஆமாம், அந்த மாவை ரா மெட்டீரியலாக பயன்படுத்தி மைதாவுக்கு மாற்றாக பனங்கிழங்கு மாவில் நம்ம ஒரு 90 வகை உணவுப் பொருள் தின்பண்டங்கள் பண்ணலாங்கிறத அறிமுகப்படுத்திடுவோம்.
ம் ம்
பர்த்டே கேக் வரைக்குமே அதில் இருந்து பண்ணி கொடுக்குறோம்.
கேக்கெலாம் பண்ணுறீங்களா அதில் பனங்கிழங்கு மாவில்?
ஆமாம், பனங்கிழங்குல. ம்
வேறு இப்போ இந்த மாவு சொல்கிறீங்கல்ல, மாவு எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க?
ம்
கிலோ கணக்கு தானா?
கிலோ கணக்கு தான்.
அது என்ன ரேட்டு வரும் அது?
கிலோ வந்து 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு கிலோ.
கிலோ 900 ரூபாய்.
ஆமாம், பனங்கிழங்கு மாவை பொறுத்த வரைக்கும் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்லது.
இந்த இந்த மாதிரி ம்
சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோலில் வைக்கிற தன்மை உண்டு இருக்குது பனங்கிழங்குக்கு.
ஆ
அது மாதிரி பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இதை வந்து கிழங்கு பொடியை வந்து நம்ம சிறு வயதிலிருந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு சுகர் வர்றதுக்கான, சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்பு குறையும்.
இது இப்போ பனங்கிழங்கு நீங்கள் மாவு சொல்கிறீங்கல்ல, பனங்கிழங்கு வந்து எப்பயுமே உங்களுக்கு கிடைக்குமா?
நம்ம கிடைக்கிற சீசனில் நாங்கள் கிழங்கு வாங்கி வேக வச்சு பதப்படுத்தி வச்சுருவோம்.
ஆ ஆ
ஆமாம், வெயிலில் காய வச்சு வச்சுருவோம். அது 1.5 வருஷம் வரைக்கும் அந்த கிழங்கு தாங்கும்.
தாங்கும்.
அதோட 98% வரைக்கும் அந்த கிழங்கோட தன்மை, மாவு தன்மை அப்படியே இருக்கும்.
பூச்சி அந்த மாதிரி எதுவும் வரும் இல்லையா? வண்டு?
மாவை அரைச்சி வைக்க மாட்டோம். மாவு வந்து 2 மாதம் மட்டும்தான் தாங்கும்.
ஆ
அதுக்கு மேலே வண்டு வர ஆரம்பிச்சிடும். அதனால நாங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கிழங்கா வத்தல் மாதிரி காய வச்சு வச்சுக்குவோம். அப்போக்கப்போ தேவைக்கு இப்போ மாவு அரைச்சிக்குவோம்.
இல்லை சாப்பிட்ற மாதிரி ஐட்டம்.
சப்பாத்தி மாவு கோதுமை மாவோட சேர்த்து சப்பாத்தியாக பண்ணி சாப்பிட்றோம்.
ஆ
அடுத்ததாக இட்லி மாவோட கலந்துக்கிறதுக்கு கொடுக்குறோம். இடியாப்பம், கொழுக்கட்டை, அது மாதிரி உடனடியாக சாப்பிடக்கூடிய பொருட்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
தீபாவளி டயத்தில் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு பனங்கிழங்கு மாவு சேர்த்து மிக்சர் பண்ணுவோம். அடுத்தது மாப்பிள்ளை சம்பா அரிசியோட பனங்கிழங்கு மாவு சேர்த்து முறுக்கு பண்ணுவோம். அதிரசம் செய்வோம், கருப்பு கவுனி அரிசும் பனங்கிழங்கு மாவு சேர்த்து. அது மாதிரி பல்வேறு விதமான உணவுப் பொருள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நுங்கு சீசன் வரும்போது நுங்குல அல்வா பண்ணுவேன்.
நொங்குல அல்வா.
நுங்குல இப்போ பனம்பழ சீசன்.
இப்போ இல்லை நொங்குல அல்வா பண்ணுறீங்கள, அது எப்படி ஒரு நாள் தானா இல்லை 7 நாள்?
அது 7 நாள் தாங்கும்.
ஆ
வெள்ளத்தை பாகு காய்ச்சி பண்ணுறதுனால அதில் உள்ள ஈரப்பதம் வந்து இதில் அந்த ஈரப்பதம் குறைஞ்சிரும் தீயில வச்சு விறகடுப்பில் வச்சு பண்ணும்போது.
ஆ
அதனால அது வந்து 7 நாள் வரைக்கும் தாங்கும்.
7 நாள் வரும்.
ஆமாம், ஒயிட் சுகர் சேர்க்கறது கிடையாது. அதே மாதிரி மைதாவும் எந்த ஒரு இதுக்கும் கிடையாது. வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, இது மாதிரியான இனிப்பு வகைகளை வச்சு பண்ணிக்கிட்டு.
நன்றி.
நன்றி.
ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர்?
நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேங்கய்யா. என்னோட பேர் முகமது அன்வர்.
இப்போ என்ன இதெல்லாம் வந்து என்ன வித்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைங்கய்யா, நம்ம முன்னோர்கள் வந்து நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க. சில பொருள்களை மறக்கடிக்கப்பட்டுடுச்சு, நம்ம மறந்தும் போயிட்டோம். அந்த பொருள்களை வந்து நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தேற்றாங்கொட்டைங்க வந்து ஒரு அரிதான ஒரு பொருள். இதுதான் அந்த தேற்றாங்கொட்டைங்கிறது ஒரு அரிதான பொருள். எல்லாம் மறந்து போன ஒரு விஷயங்களை நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
இல்லை இப்போ தேற்றாங்கோட்டைன்னு சொல்றீங்க, இது எல்லா இடத்துலையும் கிடைக்குமா?
இது வந்து எல்லா இடத்துலையும் இப்போ ரேரா போயிடுச்சுங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. நான் ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, காரைக்குடி இந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கலங்களாக தான் இருக்கும். இதெல்லாம் சுத்திகரிக்கிறதுக்காக அந்த பக்கத்துல அதிகமாக வளர்த்தாங்க. அது அங்கே ஊரணி தண்ணி, இந்த பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்திலாம் ஊரணி தண்ணி அதெல்லாம் சுத்திகரிக்காத இதுதான் உபயோகப்படுத்தினாங்க. இன்னைக்கு எல்லாம் மறக்கடிக்கப்பட்டாங்க. அந்த மறந்து போன விஷயங்கள் தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். இது வந்து என்ன பண்ணோம்னா, நீரை எப்படி சுத்திகரிக்குதோ, நம்ம உடம்புல 70% நீர் தான் இருக்கு. அந்த 70% நீரை சுத்திகரிக்கிறதுல முதல் பொருள் இது. ஒன்றும் இல்லைங்கய்யா, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்கள் தான். ஒரு வீட்டை எப்படி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வீடு எப்படி சுத்தமாக இருக்கோ அதை மாதிரி நம்ம கழிவுகளோட தேக்கம் தான் வியாதி. அந்த கழிவுகளை வெளியே கொண்டு வரதுல முதல் பொருள் இது. இதை வந்து ஒரு உணவா அந்த காலத்துல எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு மறந்து போயிடுச்சு. இப்ப அதை நம்ம மறக்கடிக்கப்பட்ட உணவுகளை நம்ம புதுசா எதுவுமே சொல்லலை, முன்னோர்கள் சாப்பிட்டதான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு
இல்லை இப்போ வந்து அந்த நீர் வந்து அழுக்காகப்பட்டதை வந்து சரி பண்ணுதா இது?
ஆமா, நீரோட அழுக்கானது, உப்பு தண்ணி எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். இதோட பிஹெச் உப்பு தண்ணி.
உப்பு தண்ணியே வந்து நல்ல தண்ணி ஆகுதா?
ஆமா, அன்னைக்கு கடல் வழி பயணம் போனவங்க எல்லாம், இப்ப இன்னைக்கு டெக்னாலஜிகள் இருக்கு அதிகமா. அந்த காலத்துல எப்படி கடல் வழி பயணம் போனவங்க நீர் சுத்தமா நீர் குடிச்சிருப்பாங்க. அவங்க இதை யூஸ் பண்ணி தான் சுத்தமா நீரை தெளிய வச்சு குடிச்சிருக்காங்க. அதுக்கான இதெல்லாம் சான்றுகள்லாம் நம்ம புராணத்துல இருக்கு, நிறைய புக்கில் எழுதியிருக்கிறாங்க. அது எல்லாமே நம்ம படிச்சிருக்கிறோம். ஏன்னா அது போல வந்து நம்ம உடலை சுத்திகரிக்கிற கலையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம உடலை சுத்தம் பண்ணிட்டாலே உடல்ல கழிவுகள் தேக்கம் தான் வியாதி. அந்த கழிவுகள் எல்லாமே வெளியே கொண்டு வந்துடும். மெயினாக ரத்தத்தை சுத்திகரிச்சிடும். அது மாதிரி கிட்னியை கிளி, ஏன்னா நம்ம உடம்புல 70% நீர் மூலாதாரம் தான் அதிகமாக இருக்கு. அந்த நீர் மூலாதாரம் அனைத்துமே சுத்திகரிச்சிடும். சாதாரண ஒரு காஃபி வாங்குற காசுலயே நம்ம உடம்ப சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இது வந்து எண்ணெயா? அது
இது வந்து ஒரு சிறப்புங்கய்யா. அதாவது வந்து ரத்த குழாயில எங்க அடைப்பு இருந்தாலும் எடுத்துடலாங்கய்யா. ஒரு ஆஞ்சியோ பண்ற அளவுக்கு உள்ள அடைப்பை எடுக்க முடியும். என்ன,
சிறப்பு அப்படின்னா இது எப்படி அப்படியே குடிக்கிறதா தண்ணி அந்த மாதிரி?
காலையில எந்திரிச்ச எதுவும் கலந்து குடிக்க கூடாதுங்க. இது வந்து அப்படியே குடிக்கிறது தான். ஏன்னா இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம செய்முறைகள்லயே வித்தியாசங்கள் இருக்கு. அந்த இது ஒரு இந்த ஒரு பாட்டில் குடிச்சாலே மேக்சிமம் உங்களுக்கு உள்ள அடைப்பு எல்லாமே சரியா வந்துடும்.
இது இத்தனை நாளுன்னு இருக்கா? இல்லை எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னு?
ஒரு எம்எல் ஒரு மூடியில ஒரு 15 ml இதுலயே மூடி இருக்கு.
அது மூடியா?
இந்த ஒரு மூடியில ஒரு 15 ml ஒரு நாளைக்கு குடிச்சா போதும். இந்த ஒரு பாட்டிலே அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க.
வேற எதுவும் அதாவது உடலில் வேறு எதுவும் பாதிப்பு அந்த மாதிரி எதுவும் இருக்குமா?
ஓகே, நல்ல கேள்வி. ஏன்னா இது வந்து இதுல இது அனைத்துமே உணவுப் பொருள்களால் தயார் பண்றோம், எந்த மருந்து பொருள்களும் சேர்க்கல. அப்ப உணவுப் பொருள்கள்
ஏன்னா வாங்குறவங்க நினைப்பாங்க சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்ற மாதிரி.
உண்மையிலேயே சந்தோஷம், நல்ல கேள்வி. ஏன்னா வந்து உணவுப் பொருள்களாக தான் நம்ம தயார் பண்றோம், அதனால பயப்பட வேண்டாம். எந்த கெமிக்கலோ மருந்து பொருட்களோ நம்ம இதை உபயோகப்படுத்தல. உணவுப் பொருள்களாலே நம்ம வச்சு முன்னோர்கள் இதை உபயோகப்படுத்தணும் தான். நான் எதுவுமே புதுசாவே கொண்டு வரல, எல்லாமே நம்ம முன்னோர்கள் எப்படி நோய் இல்லாம வாழ்ந்தாங்க. நம்ம சம்பாதிக்கிற காசை நம்ம நோய்க்காக செலவு பண்ணக்கூடாது. அந்த உணவுலேருந்து சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க.
இப்போ அது பல்பொடியும் இது இருக்கா அதில்?
ஆமாங்கய்யா, அந்த பல் வியாதிகளே வாழ்நாளில் வராதுங்கய்யா. அதுக்கு கேரண்டி. மற்ற பல்பொடி மாதிரி இதை விளக்கிட்டு துப்புணுங்கிற அவசியம் இல்லை, விளக்கிட்டு முழுங்கலாம். முழுக்க முழுக்க ஒரு உணவுப் பொருள் தான் இது. ஒரு சூரணத்தை வந்து நம்ம பல்பொடியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா இது அதே மாதிரி வாத பித்த கபங்களை சமநிலைக்கு எடுத்து வரும். நம்ம இன்னைக்கு அறுசுவைகளை எடுக்கும்போது தான் சுத்தமான ரத்தம் உற்பத்தி ஆகும். நம்ம துவர்ப்பு சுவை நம்ம அதிகமாக எடுக்கிறது இல்லை, துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். அது போக உமிழ்நீர் சுரக்கும். உமிழ்நீர் சுரந்தாலே சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகும்.
இது என்னென்ன விலைகளில் இருக்குது?
இது வந்துங்கய்யா இப்போ அந்த காஃபி வந்து 2 விலைகள்ல இருக்குங்கய்யா. ஒன்று வந்து 70 கிராம் 150 ரூபாய். இல்லை ஒரு பவுடர் தாங்கய்யா,
பவுட்ரா? பவுட்ரு இது வந்து காஃபி தூள் மாதிரியா?
காஃபி தூள் மாதிரி இருக்கும். ஆனால் காஃபியில் உள்ள எந்த கேடுமே வராது.
ஆ சரி.
காஃபினோ கலரோ சிக்கரியோ எந்த விதமும் நம்ம காஃபி ஃப்ளேவருக்கு வறுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு 100 டம்ளர் காஃபி போட முடியும். சாதாரண காஃபியை கம்பேர் பண்ணும்போது வெறும் 1 ரூபா 50 காசு தான் வரும். இதை விட பெரிய பேக்கிங் பார்த்தீங்கன்னா 225 கிராம். இது வந்து 450 ரூபா வரும். இதுல ஒரு 400 டம்ளர் காஃபி போடலாம். இன்னும் இதை விட கொஞ்சம் கிராம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பல்பொடியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று 70 கிராம் 40 கிராமுங்கய்யா, இது 70 ரூபாய். இது அடுத்த சைஸ் வந்து 120 கிராம் 180 ரூபாய். இதை விட இது கிராம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது ஒரு மாதத்துக்கு வரும், இது ஒரு 3 மாதத்துக்கு வரும் உங்களுக்கு. என்ன அதே மாதிரி அந்த சிறப்பு வந்து உங்களுக்கு 1500 ரூபாய் வருங்கய்யா. ஆனால் கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ணும். ஓகே, நம்பிக்கையோட வாங்கலாம்.
இப்போ இது எப்படி உங்கள்கிட்ட கொரியர் பண்ணி வாங்கினதுக்கு அதுக்கு சார்ஜ் ஆகுதா அது?
கொரியர் சார்ஜ் மினிமம் 40 ரூபான்னு வரும். 1 கிலோ வரையும் 40 ரூபா தாங்க. நம்ம மக்களுக்காக வந்து ரொம்ப எளிமையான கொரியர் சார்ஜ் தான் இது பண்ணுறோம். வாட்ஸ்அப் மூலயமா ஃபோன் மூலயமா கூப்பிட்டா நம்ம கொரியர் மூலயமா அனுப்பிச்சி விட்டுடலாம். பேமெண்ட்டு ஃபோன்பே ஜிபே மூலயமா அனுப்பிச்சி விடலாம். ஓகே, நன்றி நன்றிங்க.